ஒ.பி.ஆர் நினைவு தொண்டு அறக்கட்டளையின் சார்பில் இன்றைய தினம் முடிச்சூரில் அமைந்துள்ள அக்ஷயா முதியோர் காப்பகத்திற்கு வருகை தந்து கடந்த 2 ஆண்டுகளாக தீபாவளியை முன்னிட்டு இங்கே இருக்கின்ற முதியோர்களை நேரடியாக சந்தித்து அவர்களுக்கு தீபாவளிக்கான புத்தாடை மற்றும் இனிப்பு வகைகளை, கார வகைகளையும் வழங்கி நாங்கள் அவரிடத்தில் தீபாவளியை கொண்டாடி வருகிறோம். கடந்த 2 ஆண்டுகளாக இது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த அக்ஷயா ஹோம் மிக சிறப்பாக சொல்லப்போனால் 25 ஆண்டுகளாக இதை மிக நேர்த்தியாக இதை நிர்வாகம் செய்து வருகிறார்கள். இந்த அமைப்பு உண்மையிலேயே பாராட்டுகின்ற வகையிலே தொடங்கப்பட்டு ஏறத்தாழ முடிச்சூரிலே திரு தாமோதரன் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு நாங்கள் இதை முதல் முதலாக அணுகினோம். அதிலிருந்து பார்த்தால் இது மிக சிறப்பாக நடப்பதை நாங்கள் அங்கீகரித்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை அவ்வப்போது செய்து வருகிறோம். இதற்கு எங்களுக்கு ஒ.பி.ஆர் நினைவு தொண்டு அறக்கட்டளையின் சார்பிலும் நாங்கள் நடத்தக்கூடிய ரெட்டியார்களுடைய அமைப்பின் சார்பிலும் மகளிர் அமைப்பின் சார்பிலும் இதற்கு தேவையான உதவிகள் எங்களுக்கு பெருமளவிலே வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்திலே நான் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். எனது பெயர் டாக்டர் வி. செல்வராஜ், நிறுவனர், ஒ.பி.ஆர் நினைவு தொண்டு அறக்கட்டளை.
இவரு கூப்பிட்டப்ப நான் நார்மலான மனசோட தான் வந்தேன். இங்க இத்தனை பேரை பார்க்கும்போது எங்களை அறியாம நாங்க வந்து இதுல அப்படியே பார்ட்டிசிபேட் பண்ணும்போது என் நெஞ்சு வந்து ஒரு மாதிரி நெகிழ்ந்த மாதிரி, நம்மளை அறியாம ஒரு உணர்வு, நம்ம இப்படிப்பட்ட மக்களுக்கு அவங்கெல்லாம் அவ்வளோ சந்தோஷமா வச்சிருக்கு இருக்காங்கிறத நினைக்கும் போது ஒரு சரியான இடத்துல தான் இதை செஞ்சிருக்கிறோம். அதே சமயம் அவங்கள பார்க்கும்போது நம்ம கண்ணுலேருந்து தண்ணி வர்ற மாதிரி ஒரு ஃபீலிங்கு. அதை வந்து அதே சமயம் ஹாப்பியா ஒரு இதுவா பண்றாங்க. இவ்வளவு தூரம் இவங்களும் நிர்வாகம் பண்ணி இவங்க அவ்வளோ ஹாப்பியா வச்சிருக்காங்க. இவங்க பாட சொல்லும் போது அவங்க பாடுறாங்கும் போது எல்லாரும் இங்க மகிழ்ச்சியான ஒரு நிர்வாகத்தோட கீழே இருக்கிறாங்கிறது மட்டும் நல்லா தெரியுது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த அறக்கட்டளை இந்த இதுக்கு இந்த முதியோர் இல்லத்திற்கு எங்களை மாதிரியே வேற எல்லாருமே உதவி பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.